அந்த கேஸை ஃபாலோ பண்ணி அவங்க போயிடறாங்க. இதுக்கு முன்னாடி போடப்பட்ட கேஸுகள், இதுக்கு முன்னாடி நிலுவையில் இருக்கப்பட்ட கேஸுகள், அந்த கேஸுகளை தான் வந்து ஃபாலோ பண்ணிருக்காங்க. இந்த நீதிமன்றங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஸோ சிஎம் செல்லும் கோர்ட்டுக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கமணி ஐயா, இவங்க மூணு பேர்த்துக்கும் வந்து செல்வாஸ் மீடியாவின் வணக்கங்கள். ரொம்ப நாளாக உங்களை யாரையுமே சந்திக்க முடியல, சில பல காரணங்களால உங்களை சந்திக்க முடியாம போயிருச்சு. பட் இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு T N E B gangman posting என்ன ஆச்சு சார், என்ன ஆச்சு, நிலவரம் என்ன ஆச்சு, மனு கொடுத்தீங்களா என்னாச்சு, ஆர்டிஐ ஃபைல் பண்ணீங்களா என்ன ஆச்சுன்னு நிறைய தகவல்கள், நிறைய கேள்விகள் வண்ணம் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கேட்டிருக்கீங்க. இந்த T N E B gangman ஜாபுக்காக wait பண்றதுக்கு எல்லாத்துக்குமே நான் ஆர்டிஐ ஃபைல் பண்ணி ஒரு மனு தாக்கலையும் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ள ரெசிப்டையும் வாங்கி வச்சிருக்கிறேன். அங்கிருந்து இன்னும் எனக்கு எந்த தகவலும் வந்த வண்ணம் இல்லை. அதோட தகவல் மிக விரைவில் வர காத்துக்கிட்டு இருக்கு. சரி, இருந்தாலும் இன்னைக்கு இந்த T N E B gangman போஸ்டிங்காக காத்துட்டு இருக்கிறவங்களோ, ஒப்பந்த ஊழியர்கள் நீங்க யாரா இருந்தாலுமே ஒன்னே ஒன்று பண்ணுங்க. இந்த T N E B gangman posting உங்களுக்கு தேவை அப்படின்னா நிறைய மனுக்கள், இது வந்து ஒரு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாங்க. இந்த கேஸ் வந்து ஏழாம் தேதி வரதா இருந்துச்சு, அப்புறம் ஒன்பதாம் தேதி வரதா இருந்துச்சு. இருந்தாலும் இந்த கேஸை எடுத்துக்கல. நிறைய பேர் கேஸ் ஃபைல் பண்ணிக்கிறாங்க. இருந்தாலும் ஆன்லைன் மூலியமா சில கேஸ்களும் நேரடி மூலமான சில கேஸ்களும் இருந்துச்சு. இதுல இம்பார்ட்டன்ட் கேஸ், மிக முக்கியமான கேஸ், அவசர வழக்கு அப்படின்னு சொல்லி போட்டு கொஞ்சம் வழக்குகள் இருக்கு. அதை வந்து அமர்வு நீதிபதிகள் வந்து அதை எடுத்துக்கிறாங்க. அதையே அந்த கேஸை ஃபாலோ பண்ணி அவங்க போயிடறாங்க. இதுக்கு முன்னாடி போடப்பட்ட கேசுகள், இதுக்கு முன்னாடி நிலுவையில் இருக்கப்பட்ட கேசுகள், அவசர கால கேசுகள், முக்கியமான கேசுகள்னு சொல்லி போட்டு அந்த கேசுகளை தான் வந்து ஃபாலோ பண்ணிருக்காங்க. இந்த நீதிமன்றங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த ஒரு சூழ்நிலை போகிறப்ப இதை மிக அவசியமாகவும் மிக அவசரமான வழக்காகவும் எடுக்கணும். இந்த நம்மளுடைய T N E B gangman posting வந்து அவசர வழக்கை எடுக்கணும் அப்படின்னா நம்ம நம்மளுடைய கேஸ் வந்து நிலுவையில் உள்ள கேஸாக தான் இருக்க தவிர இது அவசர வழக்கை எடுக்கப்படல. இது அவசர வழக்கை எடுக்கணும் அப்படின்னா அந்த T N E B gangman போஸ்டிங்காக wait பண்ற எல்லாருமே வந்து சிஎம் செல்லும் கோர்ட்டுக்கும் அதுக்காக பார்த்தீங்கன்னா தங்கமணி ஐயா, இவங்க மூணு பேர்த்துக்கும் வந்து அதிகமான மனுக்களை அனுப்புங்கள், அதிகமான வேண்டுதல்களை கேளுங்க. ஒரு லெட்டர்ல ஃபார்ம் பண்ணி நீட்டா எழுதி, ஐயா எங்களுடைய வழக்குகள் வந்து அவசர வழக்காக எடுத்து எங்களுக்கு இந்த பணி நியமனம் வழங்க வேண்டும் என்றும் தாழ்மையை கேட்டுக்கொண்டு அவரிடம் கேட்கிறப்ப இந்த வழக்கு ஒரு அவசர வழக்காக எடுத்துக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு நம்ம சைடு இருந்து T N E B gangman போஸ்டிங்காக wait பண்ற எல்லாருமே வந்து நிறைய மனுக்களை அனுப்புங்க, நிறைய கோரிக்கைகளை அவங்களுக்கு அனுப்புங்க. அப்பதான் அவங்களுக்கு இந்த நம்மளுடைய நம்மளுடைய நாலேஜுக்கு அவங்களுடைய நாலேஜுக்கு வந்து நம்மளுடைய கோரிக்கைகள் போய் சேரும்னு சொல்றது நான் எடுத்து எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் ஒருத்த மட்டும் லெட்டர் போட்டு நான் ஒருத்த மட்டும் கேட்டால் மட்டும் பத்தாது, இது ஒரு மக்கள் குரலாக மாறணும், இது ஒரு இளைஞர்கள் குரலாக மாறணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அடுத்தது எந்த தகவல் T N E B gangman சம்பந்தமா வந்தாலும் கண்டிப்பா நான் உங்களுக்கு ஷேர் பண்ற தெரியப்படுத்துறேன். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நிறைய மனுக்கள் அங்க போறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி நிறைய மனுக்கள் போறப்ப தான் அவங்க அவசர வழக்கம் எடுத்துட்டு அந்த குணான தீர்ப்புகளோ இதுக்குண்டான சூழ்நிலையோ உருவாக்கப்படும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த T N E B gangman போஸ்டிங்காக wait பண்ண எல்லாத்துக்கும் நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் போற ஒவ்வொரு போஸ்டிங் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் செல்வா.